Welcome to Jafa cooking recipes. இன்றைக்கி ரோட்டு கடை ஸ்டைலில் முட்டை பரோட்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 5 பரோட்டா எடுத்துக்கிட்டேன். 5 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 4 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கலாம். பரோட்டாவை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ரவுண்ட் அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பவுட்ராக அடிக்கக்கூடாது. கடாயில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கிக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற புரோட்டாவை சேர்த்துக்கலாம். மசாலாவோட புரோட்டாவை நல்லா கலரி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைண்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போது பீட் பண்ணி வச்சுருக்கிற 4 முட்டையை சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். முட்டை நல்லா வேகட்டும். இப்போது சுவையான முட்டை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்.